என் இனிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் சிறுவிளான்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபது பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இலங்கை முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக நிறைய காணிகள் வந்து விற்பனைக்காக இந்த தளத்தில் போட்டு கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த தளம் உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு தளமாக இருக்கும். ஆகவே சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் நிற்கிற இந்த பிரதான பாதையிலிருந்து இந்த பக்கம் போனீங்கன்னு சொன்னால் சிறுவிளான் சந்தி வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பக்கம் போனீங்கன்னு சொன்னால் மகஜனா கல்லூரி தெல்லிப்பள சந்தி வரும். இப்போ இந்த பிரதான பாதையெல்லாம் நாங்கள் நிற்கிறோம். இதில் இருந்து நேராக இந்த தார் வீதியாக ஊடாகத்தான் நாங்கள் அந்த காணிக்கு போக போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரதான வீதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தார் பாதை தான் வந்து போடப்பட்டிருக்குது. அந்த காணியிலிருந்து ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவல் பாதை இருக்குது. மற்றபடி தார் பாதை தான் இருக்குது. நல்ல பாதையாக தான் இருக்குது. இரண்டு பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடுகள் இருக்குது. அந்த காணிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பக்கங்களுமே நிறைய வீடுகள் இருக்குது. அங்கால பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் வந்து தோட்டங்கள் தான் இருக்குது. ஆக்களுடைய தோட்டங்களாக தான் இருக்குது தோட்டக்காணி. முன் துண்டுல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட இந்த தார் பாதை வந்து முடியுது. இந்த தார் பாதைக்கு பிறகு இங்கால வந்து கிரவல் பாதை தான் வருது. கிரவல் பாதையாக இருந்தாலும் வாகனம் போகக்கூடிய பெரிய பெரிய டிப்பர் வாகனம் போகக்கூடிய அகலம் கொண்ட பாதையாக தான் இருக்குது. ரெண்டு பக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தைகள் வளர்ந்துருக்கிறதால உங்களுக்கு பாதையினுடைய அமைப்பு வந்து பெருசாக தெரிய இல்லைன்னு நினைக்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வாகனங்கள் போய் வரக்கூடிய மாதிரி பாதையாக தான் இருக்குது. இந்த நீல தகரம் போட்டிருக்கு பாருங்க. இந்த காணி தான் இப்போ நாங்கள் பார்க்க வந்த அந்த இருபது பரப்பு காணி. இதுல இருந்து இந்த காணி வந்து தொடங்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது கை பக்கத்தில் நீல தகரத்தால் அடைச்சிருக்காங்க பாருங்க. இந்த காணி தான் அந்த காணி. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது பரப்பு காணி இருக்குது. நாங்கள் வந்து காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை வந்து இனி வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த பாருங்க, நீல தகரம் அடைச்சிருக்குது. ஒரு சின்ன கேட் ஒன்று முன்னுக்கு போட்டிருக்காங்க, இரும்பு கேட் ஒன்று. இதான் வந்து அந்த காணி. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இருபது பரப்புகள் இருக்குது. காணிக்குள்ளே நாங்கள் போன உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தற்காலிக கொட்டில் ஒன்று போட்டிருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து கரண்ட் வசதியும் இருக்குது. வேலையாட்கள் வந்து இங்கே வந்து இருந்து டீப்லேண்டி ஊற்றி குடிச்சு ஃபோனுகள் வந்து சார்ஜ் போடக்கூடிய மாதிரியான அமைப்பில் ஒரு சின்ன கொட்டில் ஒன்று இருக்குது. கரண்ட் வசதியோடு இருக்குது. மேலே வந்து சீத்தான் வந்து போட்டிருக்குது.
முக்கியமாக வந்து இது வந்து பண்ணைக்கு ஒரு உகந்த காணியாக இருக்கும். அதாவது வந்து ஆடு மாடு கோழிகள் வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அற்புதமான காணியாக தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து பண்ணையும் செய்து கொண்டு வீடும் கட்டிக்கொண்டு தோட்டமும் செய்து கொண்டு இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. மற்ற ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு முள்ளுக்கம்பியால் அடைச்சிருக்குது. அதாவது இரண்டு பக்கம் வந்து தகரத்தால் அடைச்சிருக்குது, மற்ற ரெண்டு பக்கமும் வந்து முள்ளுக்கம்பியால் அடைச்சிருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு நல்லா அறிக்கையாக அடைச்சி தான் இருக்குது. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியினுடைய தரைத்தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல செம்மண் தரையாக தான் காணப்படுது. கூடுதலாக எல்லா பயிர்களும் வளரக்கூடிய மாதிரியான தரைத்தோட்டம் தான். இந்த சிறுவிளான் பகுதியில் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா தெரியும், கூடுதலாக எல்லா கன்றுகளுமே வந்து வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு தரைத்தோட்ட அமைப்பு தான் செம்மண் தரையாக தான் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவற்காய் வச்சுருக்காங்க பாருங்கள். பாவக்காய் வந்து அவங்க புடுங்கா விட்டதால் நிறைய காய்கள் வந்து பழுத்துட்டுது. மற்றபடி நல்ல விளைச்சல், இங்கால பயிர்கள் வந்து நல்ல விளைச்சல், நிறைய வந்து பழுத்து தான் இருக்குது. அவர் வந்து என்னென்னா புடுங்கா விட்டுட்டார். ஆனால் நல்ல காய்கள் இருக்குது பாருங்களேன். பெரிய தோட்டமாக வச்சிருக்கிறார். அதை சரியாக வந்து கவனிக்காம விட்டுட்டார், அப்படியே விட்டுட்டார், பழுக்க விட்டுட்டார். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. தோட்டத்திற்கு உண்மையாலுமே உகந்த ஒரு மண்ணை கொண்ட ஒரு இடம்தான் இந்த சிறுவிளான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட், வெங்காயம், பாவக்காய், வாழை, முந்திரி, அதே மாதிரி தென்னை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லாவே வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய தோட்ட கிணறு ஒன்று இருக்குது. தொட்டியெல்லாம் கட்டி தண்ணி வந்து இறைச்சா கண்டுகளுக்கு வந்து போகக்கூடிய மாதிரி அமைப்பில் ஒரு பெரிய தோட்ட கிணறு இருக்குது. இருபத்தி நாலு மணித்தியாலமும் இந்த கிணத்துலேருந்து தண்ணி இறைச்சாலும் கிணறு வந்து வற்றாது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். அந்த அளவுக்கு நல்ல தண்ணியை கொண்ட ஒரு தோட்ட கிணறு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க எவ்வளவு தண்ணி இருக்குன்னு சொல்லி. நல்ல தண்ணி இருக்குது பாருங்க. அப்படியே இங்கால வந்து பாருங்க தண்ணி இறைச்சி கொண்டிருக்கிறார். காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நான்கு தென்னை மரம் இருக்குது, ஒரு மாமரம் ஒன்று இருக்குது, ஒரு பிலாமரம் ஒன்று இருக்குது, ரெண்டு தேசி மரம் இருக்குது. இவ்வளவுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள்னு சொல்லி. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி வந்து நல்ல ஒரு சச்சதுர காணியாக தான் இருக்குது. விளான் வீதியிலிருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்திலான் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது பரப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து வீடையும் கட்டிக்கொண்டு தோட்டங்களையும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரியான நல்ல ஒரு அகல காணியாக தான் இருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறார் உரிமையாளர். ஆனால் வந்து இது பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தாரேன். நீங்கள் வந்து அவரோடையே கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னால் இதில் விளம்பர சேவைன்னு சொல்லி என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு அழைப்பு ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். மறக்காமல் முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.